எப்பவுமே விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஆர்வம்னு எடுத்து பார்த்தோம்னா cricket ல மட்டும்தான் முக்காவாசி இந்தியன்ஸ் விருப்பம் காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த பதினெட்டு வயசான ஒரு பொண்ணு இங்க ஹிஸ்டரியவே மாத்தி எழுதியிருக்காங்க. ரெண்டு கை இல்லாம பிறந்த அவங்க ஆர்ச்சரி, அதாவது அம்பு எறிகிற போட்டியில வேர்ல்ட் உமன் சாம்பியனாக இருக்காங்க. Yes, this is the story of Arjuna award winner Sheetal Devi. Jammu காஷ்மீர்ல விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ற ஒரு ஏழ்மையான குடும்பத்துல தான் Sheetal Devi ரெண்டாயிரத்தி ஏழுல பிறக்குறாங்க. அவங்க பிறக்கிறப்பயே போகோமீலியா அப்படின்ற ஒரு ரேரான கண்டிஷன், அதாவது ரெண்டு கைகளும் இல்லாம தான் இருந்திருக்காங்க. என்னதான் இவங்க ஃபேமிலியும் இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாலும் ஷீத்தலுக்கு தேவையான மெடிக்கல் எஜுகேஷனை அவங்களால ப்ரொவைட் பண்ண முடியல. அப்போதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க ஊர்ல நடந்த யூத் மிலிட்ரி ஈவெண்ட்ல Sheetal Devi பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அப்ப இந்தியன் ஆர்மிக்கு Sheetal தேவியை பத்தி தெரிய வரவே ஷீத்தலோட மெடிக்கலுக்கும் எஜுகேஷனுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல கோச்சஸான அபிஷாலா சௌத்ரி அப்புறம் குல்தீப் இவங்க ஷீத்தலோட கான்பிடன்ஸை பார்த்து பேரா அத்லெட்ல ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஷீத்தலுக்கு செயற்கையா கை பொருத்தலான்னு முடிவு பண்ண ஷீத்தலோட கண்டிஷனுக்கு இதை பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. ஷீத்தல் தன்னோட காலை மட்டுமே யூஸ் பண்ணி மரம் ஏறுவாங்க. அதனால அவங்களோட கோர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ட்ரெயினர்ஸ் ஷீத்தல்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை பார்த்து ஆர்ச்சரி அப்படின்ற sports ஐ அறிமுகப்படுத்துறாங்க. அப்பதான் அமெரிக்கா ஆர்ச்சர் பிளேயர் மேட் ஸ்டூஸ்மேனை பத்தி பார்க்க ஆரம்பிக்கிறா. அவருக்குமே ரெண்டு கை கிடையாது. ஆர்ச்சரியில ஒரு பெரிய சாம்பியனா இருக்காரு. ரெண்டு கை இல்லாம அவராலேயே அம்பு எறிய முடியும் அப்படின்னா ஏன் என்னால முடியாதா அப்படின்னு அவரையே ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து வெறும் பதினோரு மாசத்திலேயே அவளோட ஷோல்டர்ஸையும் காலையும் யூஸ் பண்ணி ட்ரைனிங் எடுத்துக்கிறா. அப்ப Sheetal தேவிக்கு வெறும் பன்னெண்டு வயசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ஏசியன் பாரா கேம்ஸ்ல ரெண்டு கோல்டு மெடல் வாங்குறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல வெள்ளி பதக்கம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரிஸ்ல நடந்த பாராலிம்பிக்ஸ்ல பிரான்ஸ் மெடலும் வின் பண்ணிருக்காங்க. Sheetal தேவிக்கு இந்தியன் sports ல ரொம்ப உயரிய விருதான அர்ஜுனா அவார்டும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கொடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடியில இருந்து இந்தியன் ஆர்மி வரைக்குமே Sheetal தேவியை பாராட்டியிருக்காங்க. இப்ப ரீசெண்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பர்ல நடந்த வேர்ல்டு ஆர்ச்சரி பேரா சாம்பியன்ஷிப்ல வேர்ல்டுலயே நம்பர் ஒன் டர்க்கி பிளேயரான ஆஸ்னூர் கியூரோட போட்டி போட்டு கோல்டு மெடலும் வின் பண்ணிருக்காங்க. Sheetal Devi ஜெயிச்சது வெறும் மெடல் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டோட ப்ரைடையும் தான். உங்களோட ஸ்ட்ரென்த் உங்க உடம்புல கிடையாது, உங்க மனசுல இருக்கு, உங்க மைண்ட்ல இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன். கையே இல்லாம ஒரு பொண்ணு, அதுவும் அம்பு எறிகிற போட்டியில உலக சாம்பியனா இருக்கா. இதெல்லாம் சாத்தியம் தானா அப்படின்னு அவ யோசிக்கல. என்னால முடியும் அப்படின்னு அவ அவளை நம்புனா.
நீங்களும் உங்களை நம்புங்க. Sheetal Devi மாதிரி வின் பண்ண முடியும். ஷீத்தலை கொண்டாட மறந்துடாதீங்க. நீங்க யாரெல்லாம் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஸ்டோரியை மறக்காம ஷேர் பண்ணுங்க. That's the end of the story. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எக்ஸைட்டிங் ஸ்டோரியில சந்திக்கலாம். See you all.